ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मोक्षीयमामृतात्।
ஓம் நம சிவாயம். சிவபெருமான் மிக உயர்ந்த சக்தி மற்றும் கொடுப்பவர்களில் சிறந்தவர் என்று அழைக்கப்படுகிறார். மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள் சிவபெருமான். திரிகால தர்ஷி என்ற ஒரு பெயரும் ஒன்று. அவர் மூன்று கண்களை கொண்டவர் மற்றும் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பார்க்கக்கூடிய சிவபெருமானின் தனது பக்தர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் வழங்குவார். விரதம் அனுஷ்டித்தல், அபிஷேகம் செய்தல், ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உபயோகிக்கிறது போன்ற பல வழிகளில் சிவபெருமானை வழிபட்டால் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கிறது. இந்து வேதங்களில் குறிப்பிட்ட மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபசரிப்பது மிகவும் சக்தி வாய்ந்த வழியாகும். இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரம் பற்றி பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் மகாமிருத்யுஞ்ச பின்னணியில் உள்ள கதை, அதனுடைய முக்கிய தத்துவம், இந்த மந்திரத்தை எப்படி ஜபிக்க வேண்டும், மிக இந்த மந்திரத்தை சிலரே எப்படி ஜபிக்கிறார்கள், சிலர் எப்படி ஜெயிக்கிறார்கள் என்பதை பற்றி ஊடுருவி இதனுடைய அர்த்தங்களை இந்த வீடியோவில் சாஷ்டாங்கமாக தெரியப்படுத்துகிறேன். ஓம் நமச்சிவாயம். மகாமிருத்யுஞ்சய மந்திரம் என்றால் என்ன? மகாமிருத்யுஞ்சய மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகிறது. இந்து வேதங்களில் ரிக்வேதத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாமிருத்யுஞ்சய என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த பழமையான சமஸ்கிருத மந்திரம் குணப்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் மரண பயத்தை போக்குவதற்கும். மிருத்யு என்பது மரணத்தை குறிக்கிறது, மகா என்பது பெரியதை குறிக்கிறது. எனவே மகா மிருத்யுஞ்சயமானது மரணத்தை செல்வதற்கான பெரிய மந்திரம் என்று கூறப்பட்டு வருகிறது. மிருத்யுஞ்சய மந்திரத்தின் பலன்: மூன்று கண்கள் உடையவன், மனம் வீசும் தூபம் போல் இன்பம் தருபவனும், பக்தி தொண்டு செய்ய பக்தனுக்கு உயர் சக்தியை தருவனாகிய சிவபெருமான் என்னை சரணடைகிறேன். வெள்ளரிக்காய் இயற்கையாகவே அதன் தண்டிலிருந்து விடுபடுவது போல் என் மீது கருணை காட்டுங்கள். மரணத்தின் தண்டுகளிலிருந்து என்னை விடுவித்து ஆழமையாக்குங்கள், விடுவிங்கள். ஓம் நமச்சிவாயம். இப்படி அந்த மந்திரத்தின் பலன்கள் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு சொல்லுக்கும் அவ்வளவு அர்த்தங்கள் உள்ளன. மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரிப்பதன் பலன் என்ன? மகா மிருத்யுஞ்சய மந்திரம் என்பது அகால மரணம் அல்லது எந்த பயத்திலே இருந்தும் உயிர் காக்கும் மந்திரம். கவலை மற்றும் பீதி தாக்குதலை எதிர்கொள்பவர்கள் இச்சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஜபித்து நற்பலனை அடைவார்கள். இந்த மந்திரம் மக்களை அகால மரணத்திலிருந்து காப்பாற்றும் அளவுக்கு அதிக சக்தி வாய்ந்தது. இம்மந்திரம் விபத்துகள் மற்றும் விபத்துகளில் இருந்து தடுக்கப்படுகிறது. கால சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் மிக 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 அவசியமாக மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்தல் ரொம்ப நல்லது. இது ஒரு நபரின் சரிவிலிருந்து அகற்றுவீர்கள். இந்த மந்திரத்தை உபசரித்தல் மூலம் நோய்கள் மற்றும் நோய்களில் இருந்து மக்களை பாதுகாக்கலாம். இது மோஷ மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மந்திரத்தின் உதவியுடன் ஒரு மிக உயர்ந்த உச்சத்துடன் இணைக்க முடியும். ஜீவன் மரண சுழற்சியிலிருந்து விடுபட்டு முக்தி அடையுங்கள் என்று கூறும் மந்திரத்தின் கடைசி வரியான பொருளை புரிந்து கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரித்தலின் விதிகள். 1. சூரிய உதயத்திற்கு முன் ஒருவர் அதிகாலையில் எழுந்து உச்சரிக்கலாம். பிரம்ம முகூர்த்தம். புனித நீராடி நல்ல சுத்தமான ஆடைகளை அணிந்து உச்சரிக்கலாம். சிவன் சிலையை வைத்து தீபம் ஏற்றி உச்சரிக்கலாம். பக்தர்கள் ருத்ராட்ச ஜபமாலை இருந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மக்கள் அமர்ந்து மந்திரம் ஜபிக்க குஷா ஆசனத்தை பயன்படுத்த வேண்டும். மக்கள் 108 முறை மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்தல் வேண்டும். ஓம் நம சிவாயம்.
ஓம் நம சிவாய. மகாமிருத்யுஞ்சய மந்திரம் என்பது சக்தி வாய்ந்த பஞ்ச மந்திரங்களில் ஒன்றாகும். இம்மந்திரம் சிவபெருமானால் திருமாலுக்கு முதலில் கூறப்பட்டது என்று மகாபுராணங்களில் ஒன்றான சிவபுராணம் கூறுகிறது. இம்மந்திரமானது இறைவாற்றல் தரக்கூடியது எனவும் கூறப்படுகிறது. இம்மந்திரத்தின் மூலம் மார்க்கண்டேயர் யமனிடம் இருந்து விடுபட்டார் எனவும் தட்சிண சாபகாலத்தில் இருந்து சந்திரன் மீளா இம்மந்திரமே உதவியது எனவும் இந்நூல்கள் கூறுகின்றன. ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம். நோயில்லாமல் வாழ்வதே மிகப்பெரிய சொத்து என வேத மந்திரம் புராணங்கள் சொல்லுகின்றன. அதனை மிகப்பெரிய சொத்தை அருளக்கூடியது மகாமிருத்யுஞ்சய மந்திரமே. இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் கூட அது கவசம் போல் இருந்து நம்மை காக்கும் சக்தி படைத்தது. சிவனுக்குரிய முக்கியமான மந்திரம் மகாமிருத்யுஞ்சய மந்திரமாகும். மார்க்கண்டேயரை போல் சாகாவரமும் அருளும்படி சிவனிடம் வேண்டுவதற்கு சமமான மந்திரம் இதுவாகும். காயத்ரி மந்திரத்துக்கு அடுத்தபடியாக மிக பழமையான கருதப்படும் இந்த மந்திரம் 4 வேதங்களிலும் ருக்கு, யஜுர்வேதம் ஆகிய 2 வேதங்களிலும் குறிப்பிட்டுள்ளது. அப்படிப்பட்ட மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை எதற்காக தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும், தொடர்ந்து உச்சரிப்பதால் என்ன பலன் என்பதை அறிந்து கொள்வோம். ஓம் நமச்சிவாயம். இயற்கையாகவே நறுமணத்தை கொண்டவரும் அடியார்களுக்கு கருணை அருள்பவருமான முக்கண் கொண்ட எங்கள் பெருமானை உங்களை பூஜைத்து வழிபடுகிறோம். பழங்கள் எப்படி மரத்தில் இருந்து விடுபடுகின்றனவோ அதே போல் மரணத்தின் பிடியில் இருந்து என்னை விடுவித்து ஆன்மீக வழியில் இருந்து மனம் தடுமாறாமல் எண்ணம் போல் நான் வாழ அருள் செய்ய வேண்டுகிறேன். ஓம் நமச்சிவாயம். இந்த மந்திரத்தை நாம் சொல்ல சொல்ல என்னென்ன பலன்கள் என்பதை அறிவோம். ஓம் நமச்சிவாயம். யார் ஒருவர் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தொடர்ந்து உபசரித்து வருகிறாரோ அவருக்கு மரண பயம், வாழ்க்கையை பற்றி பயம் என நமது உறவுகள் பிரிந்து விடுமோ என்ற பயம் எல்லாம் நீங்கி மன அமைதி பெறும் தந்து நோய்களில் இருந்து விடுபட வைக்கும், மன அழுத்தம் போக்கும் மந்திரமாக இது உள்ளது. மகாமிருத்யுஞ்சய மந்திரம். தினமும் காலையில் 108 முறை மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்து வந்தால் கால சர்ப்ப தோஷம் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள்.
இது அதிக உண்மையான சக்தி படைத்த மந்திரமாகும். இது நோய்களை தீர்க்கக்கூடிய மந்திரமாகவும் இருக்கிறது. எப்படி நோய் குணமாகும், நோயிலிருந்து இந்த உங்களை விடுபடுப்பது, நீங்கள் நீண்ட ஆயுளோடும் கூடியிருப்பதற்கு இந்த மந்திரத்தை சொல்லி அனுபவித்து பாருங்கள். அவ்வளவு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும் ஒவ்வொரு சொற்களின் வழிகள், உங்களுடைய நீரோட்டங்கள், உடல் நீரோட்டங்கள் எல்லாமே வெற்றி அடையும். ஓம் நமச்சிவாயம். அடிக்கடி இந்த ஆபத்துகள், இந்த விபத்துக்கு உள்ளாகிறது, அந்த மாதிரி சந்திப்பது, கெட்ட நடத்தைகள் கண்ணில் படுறது, இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா வீட்டிலேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை அழகாக உச்சரித்து அழகாக ஒரு 108 முறை சொல்லி பாருங்க. ஒவ்வொரு வழியிலையும் ஒவ்வொரு ரூபத்திலேருந்து உங்களை காப்பாற்றுவா. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் இப்போ காத்தால போவேல், அங்கே ஒரு விபத்து நடக்கும். ஆனால் அங்கே விபத்து நடக்குங்கிறது தான் உங்களுக்கு சொல்லில் தான் தெரியுமே தவிர அதை போய் நீங்கள் கண்ணில் பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு பார்த்து பயந்து அந்த துஷ்டமான நேரத்துலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு பகவான் இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் உங்களை காப்பாற்றும். ஒரு ஃபோன் வருது, ஒரு சங்கடமான ஃபோன், அதை வந்து நான் எப்படி சொல்வாரோ அவர் மூலமாக சொல்ல உங்களுக்கு தெரிவிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். அந்த மந்திரம் எடுத்தோடனே ஒருத்தர் இறந்துட்டான்னு சொன்னால் உங்களுக்கு அதிர்ச்சி ஆகிடும். அந்த மாதிரி எண்ணத்துலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு சொரூபமாக வந்து அதை சொல்கிற விதத்தில் வந்து ஒருத்தர் சொல்வார். அப்பேற்பட்ட இந்த மந்திரத்தை விடாமல் பண்ணிட்டு வாங்க. மூஞ்சில தேஜஸ் வரும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். நோய் நொடிங்கிறதே கிடையவே கிடையாது. உங்கள் கூட யாராவது இருந்தால் கூட அவளுக்கும் இந்த நோய் குணமாகும் இந்த மந்திரத்தை ஜெபிச்சு வர்றதுனால. அப்பேற்பட்ட மந்திரத்தை ஜெபிச்சு முன்னுக்கு வரணும். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.